அரஃபாவுடைய துவா இருக்கிறேன் நினைக்க முடியாதவைகள் எல்லாம் நடக்கும் மிக முக்கியமான ஒரு தினம் இந்த வாரம் எங்களுக்கு வர இருக்கிறது அதுதான் அரஃபாவுடைய நாள் ஒவ்வொரு நாட்டில் எவ்வாறு பிறை பார்த்தார்களோ அது போன்று அது வித்தியாசப்படும் முழு உலகத்திற்கும் ஒரே அரஃபாவுடைய தினம் என்று கிடையாது அந்தந்த நாட்டில் உள்ள இளமாக்கல் பிறையை பார்த்து அறிவிப்பார்கள் ஜுல் ஹஜ்ஜுடைய முதல் எப்பொழுது பார்த்தார்களோ அன்றில் இருந்துதான் ஒன்பதாம் நாள் தான் அரபாவுடைய தினம் லைலத்து தேடணும் இருபத்தி ஒன்று இருபத்தி மூணு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது ஆனால் அரஃபாவுடைய நாளை தேட தேவையில்லை பிறை ஒன்பது அரபாதான் சகோதரர்களே அரஃபாவுடைய துவா எல்லாம் நடக்கும் அதனால தான் ஹஜ் கூடியவங்க தயவு செய்து எங்களுக்கும் துவா செய்ங்க அரஃபாவுடைய திணத்தில் முழு முஸ்லீம்களுக்கும் சமூகத்துக்கும் துவா கேளுங்க இந்த சமூகத்துடைய உயர்வில் சமூகத்தில் இருக்கும் முனாஃபிக்குகள் அழிய வேண்டும் அப்பொழுது இந்த சமூகம் முன்னேறும் தன்னியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே மிக முக்கியமான ஒரு தினம் இந்த வாரம் எங்களுக்கு வர இருக்கிறது அதுதான் அரஃபாவுடைய நாள் அரஃபாவுடைய நாளை ஹஜ்ஜில் அடைந்தாலும் சரி வாழ்க்கையில் அடைந்தாலும் சரி அது பெருமதியான நாள் அதனுடைய பெருமதியை விளங்கியவர்களுக்கு அது பெறுமதியான நாள் நியமிக்க சகோதர சகோதரிகளே இந்த அரஃபாவுடைய தினம் ஒவ்வொரு நாட்டில் எவ்வாறு பிறை பார்த்தார்களோ அது போன்று அது வித்தியாசப்படும் முழு உலகத்துக்கும் ஒரே அரஃபாவுடைய தினம் என்று கிடையாது அந்தந்த நாட்டிலுள்ள உலமாக்கள் பிறையை பார்த்து அறிவிப்பார்கள் ஜுல் ஹஜ்ஜுடைய முதல் பிறை எப்பொழுது பார்த்தார்களோ அன்றிலிருந்துதான் பிறை ஒன்பதாம் நாள் தான் அரஃபாவுடைய தினம் இந்த அரஃபா என்பது சகோதரர்களே மக்காவிலிருந்து இருபத்தி ரெண்டு மைல் கிலோமீட்டரில் இருக்கிறது இந்த ஆரஃபா மைதானம் மக்காவிலிருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்றது இந்த அரஃபா என்ற பெயர் ஏன் வந்ததென்றால் ஹசரத் இப்ராஹிம் அலிசலாம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலிசலாம் ஹஜ்ஜை படித்துக் கொடுத்த நாள் ஆதம் அலிஹிஸ்லாம் அவர்களும் ஹவ்வா அவர்களும் சந்தித்த நாள் அரஃபாவுடைய நாள் அது மாத்திரமல்ல சகோதரர்களே இந்த அரஃபாவுடைய தினம்தான் உண்மையில் பெருநாளுடைய தினம் இந்த அரஃபாவுடைய தினம் சம்பந்தமாக ஒன்பது சிறப்புகள் இருக்கிறது ஒன்பது சிறப்புகள் இருக்கிறது இதில் முதலாவது சிறப்பு என்னவென்றால் இந்த தினத்திலே அல்லாஹ் இந்த இஸ்லாத்தை பூர்த்தியாக்கினார் உமர்ரதி அல்லாஹான் அவர்களிடம் ஒரு யகுதி வந்தார் வந்து கேட்டார் குர்ஆனிலே சூரத்துல் மாயிதாவுடைய மூன்றாவது ஆயத் சூரத்துல் மாயிதாவுடைய மூன்றாவது ஆயத் இந்த ஆயத் இறங்கிய இடம் இறங்கிய நாள் உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார் உமரு அல்லான்னு கேட்டார்கள் ஏன் அந்த யகுதி சொன்னார் அந்த ஆயத் இறங்கிய இடமும் நாளும் தெரிந்தால் அந்த நாளை நாங்கள் பெருநாளாக ஆக்குவோம் என்றார் சொல்லக்கூடியவர் யார் ஒரு யகுதி முஸ்லீம் அல்ல உமரு அல்லாஹ் சொன்னார்கள் அந்த ஆயத் இறங்கிய இடமும் எனக்கு தெரியும் இறங்கிய நாளும் தெரியும் என்றார்கள் என் ஆயத் ും ഇനാൾ അക്തി ചെയ്തുവിട്ടേ അല്ലാത്മം തുും നേമത്തുകളെല്ലാം പൂർത്തിയാക്കി വിട്ടേൻ உங்களுக்கு மார்க்கமாக பொருந்திக்கொண்டேன் சொன்னார்கள் உமரதி அந்த ஆயத் திறங்கியது அரபாவுடைய தினம் அதுவும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமையும் அரபாவும் அலைவசல்லுடைய ஹஜ்ஜில் ஒன்றாக வந்தது அதனால தான் சகோதரர்களே இந்த அரபாவுக்கு ஒரு சிறப்பு இந்த ஆயத் திறக்கப்பட்டது إذا முதலாவது சிறப்பு இரண்டாவது சிறப்பு அல்லாஹ் சூரத்துல் புரூஜிலே சொல்கிறான் والسماء ذات البروج، واليوم الأرض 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 شاهد الأرض الأرض ومشهود الأرض الأرض மஷ்ஹூத் என்ற அரபி வார்த்தையுடைய விளக்கம் என்ன தெரியுமா அரபாவுடைய தினம் இது இந்த அரபாவுடைய இரண்டாவது சிறப்பு மூன்றாவது சிறப்பு சகோதரர்களே இந்த ஆயத்தில் ஒற்றை என்றால் அரபாவுடைய தினம் வத்ர் என்பது ஒற்றை ஒன்பதாவது நாள் আরাफा சகோதரர்களே இந்த மூன்று ஆயத்துகளுக்குரிய நாளே தான் மிக முக்கியமான நாள் வாழ்க்கையில் பெருநாள் அல்ல முக்கியம் சகோதரர்களே நான்காவது சிறப்பு சொன்னார்கள் சल्लल्लाहु अलैहि वसल्लम மா யௌமின் अफதலு இன் யௌமி আরাஃபா আরাஃபா உடைய விட ஒரு சிறப்பான நாள் அல்லாஹுடம் கிடையாது ஏன் சிறப்பான நாள் முதல் வானத்துக்கு இறங்கக்கூடிய நாள் ரஹமத் எங்க இறங்குது முதல் வானத்துக்கு இறங்குகிறது அல்லாஹ் என்ன செய்யற வானத்துல உள்ள மழக்குகளிடம் பூமியில் உள்ளவங்களை பார்த்தெல்லாம் பெருமைப்படுறாள் நாற்பது லட்சம் பேர் ஒரே வெள்ளை ஆடையில் ஒரே வசனம் லெப்பை கல்லாஹ்ம லெப்பை லெப்பை கலா ஷரீ கல கல பை இன்னல் ஹம் தவன் எம த ல கவல் முன் ல ஷரீ கலக் ஹஜ்ஜில் அரஃபால உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா முஸ்லீங்களும் நோம்பு எப்படிப்பட்ட ஒரு தினமாக இருக்கும் அங்க நாற்பது ஐம்பது லட்சம் பேர் துவாவில் அழுகையில் அந்த நாள் உலகத்தில் கண்ணீர் வடிக்கிறத போல ஒரு கண்ணீர் வடிக்கக்கூடிய நாள் லைலத்துல் கதிர சகோதரர்களே தேடணும் லைலத்துல் கதிர தேடணும் இருபத்தி ஒன்று இருபத்தி மூணு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது ஆனால் அரஃபாவுடைய நாளை தேட தேவையில்லை ஒன்பது அரபா உம்மு உம்முமாரதி அண்ணா கேட்டார்கள் அந்த சிறந்த நாள் எது தெரியுமா உடைய நாள் அல்லாஹ் அது வரைக்கும் எங்களுக்கு ஆயுள போட்டு வைக்கணும் இன்ஷா அல்லாஹ் மிக முக்கியமான தினம் முக்கியமான தினங்களை முக்கியப்படுத்த வேண்டும் சகோதரிகளே உலகத்துல அறிவாளிகள் யார் தெரியுமா சீசன்ல யாவரம் பண்ணிடுவாங்க சீசன்ல என்ன செஞ்சிருவாங்க மற்ற நாள் அவங்க வீட்டில் ரசித்தா இருப்பாங்க நல்ல சீசன் இது எப்ப எழுவது அரபாக்கள் தங்கியவங்க ஒரு அரஃபாவையும் விட்டு வைக்க மாட்டார் அங்க வாழ்ந்தவங்க முட்டுக்கால நிற்கிறாங்க அரபா தினத்தில் இமாம் புகாரியுடைய ஒஸ்தா முட்டுக்கால நின்று அழுதுட்டு இருக்கிறார் யாருக்கிட்ட அழுகிறார் மனிதன் டேயா எல்லா இடத்துல அழுதுட்டு இருக்கிறார் சொன்னார்

அனிமிக்க சகோதரர்களே ஐந்தாவது சிறப்பு சொன்னாங்க சல்ல அல்லாஹ் அலையுவ சல்லம் ஹைருத்வாய் துவா உயோமி அரஃபா துவாக்கெல்ல ஆக சிறந்தது அரஃபாவுடைய நாளுடைய துவா அரஃபாவுடைய நாள பிர விடுமுறையாகடுங்க உங்களோட இருநூறு முந்நூறு நானூறு ஐநூறு டொலரை பார்க்காதீங்க அல்லாஹ் உங்களுக்கு பன்மடங்கு தருவான் நன்ஷா அல்லாஹ் உங்களோட ஒரு துவா கபூலாயிட்டா சரி கபூலாமிச்சே சந்தேகம் கொள்ளாது வரப்புடைய அரஃபாவுடைய நாள் துவாவுடைய நாளாக வச்சு கொள்ளுங்க என்ன துவாவோ இதில் கேட்கலாம் அப்படிங்க குர்வானில் வர ரப்பனா எல்லாத்தையும் கேளு ரப்பா தினாது நாற்பது ரப்பனா இருக்கு குருவான்ல

எனக்கு முன் வந்த எல்லாம் கேட்ட ஆக சிறந்த துவா என்ன தெரியுமா ஏ அந்த அரஃபாவுடைய மைதானத்துக்கு ஆதம் அலை சலாத் அல்லா எடுத்தார் ஆதம் அலை போனாங்கண்டா நூ அலை சலாத் அல்லாஹ் எடுத்தார் இப்ராஹிம் அலை சலாத் அல்லாஹ் எடுத்தார் மூசா அலை சலாத் அல்லாஹ் எடுத்தான் ஒரே ஒரு நபி மட்டும் போக இல்லை ஈசா அலைஹிஸ்லாம் அதுக்கு தான் அல்லாஹ் அவரை கடைசி காலத்தில் உலகத்துக்கு இறக்கி அங்கே அனுப்புவார் ஈசாலை சலாம் ஹஜ்ஜி செய்ததற்கு பிரகுதான் ஒஃபாத்தாஹுவார்கள் ஈசாலி சலாம் ஹஜ்ஜை முடித்து விட்டுதான் ஒஃபாத்தாஹுவார்கள் அப்படிப்பட்ட ஒரு மைதானம் சகோதரர்களே சீதேவிகள் ஒன்று சேரும் மைதானம் அது சொன்னாங்க நானும் இதற்கு முன் வந்த நபிமார்களும் கேட்ட ஆக சிறந்த துவா என்ன தெரியுமா ல இல ஹல்லல்லாஹோ அஹஹ் ல ஷரி கலஹு ல ஹுல் முல் குவலஹுல் ஹந்து എല്ലാവർക്കും എല്ല ആയിരന്തരം രണ്ടായിരം തരം ഇതൊരു കടക്കില്ല അവൻ തണിത്തവൻ അല്ലാക്ക് എന്തും കിടക്ക ഇത് ആക സർദ്ദ ദ ഇത് ഐതാവത് സു ആറാവ സഹോദരേ അധികമാ அதிகமாக அல் அதிகமாக தக்பீர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹோ அக்பர் லா இலா ஹல் அல்லாஹோ அக்பர் அல்லாஹோ அக்பர் அல் ஹம்து அரஃபாண்டைக்கே தக்பீரை தொடங்கிடுவாங்களே பாருங்க தொழுகைகளுக்கு பின்னால் அரஃபாண்டையே தக்பீர் ஏன் நம்ம யோசிச்சு பார்த்துருப்போம் ஏன் தக்பீர் அரஃபாண்டைக்கு தொடங்குறது சகோதரர்களே வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு நாளை இருக்கிறோம் அதிகமானவர்களுக்கு இந்த நாளுடைய பெருமதி தெரியாது ஏன் தெரியாது தெரியுமா அவங்க ஹதீசல் கேட்கறது இல்லை பயான்கள் கேட்கிறது இல்லை பயான் கேட்டா தானே அவங்களுக்கு பெருமதி தெரியும் இந்த நாளுடைய சகோதரர்களே ஆறாவது சிறப்பு ஏழாவது சிறப்பு நோம்பு வைக்க வேண்டும் நோம்பு வைத்து துவா கேட்க வேண்டும் சொன்னார்கள் செல்லம் அல்லாஹ் இன்ஷா ஒரு நாள் நோம்பு பிடித்தால் பெருமதி என்ன தெரியுமா ரெண்டு வருடத்துடைய பாவம் ரெண்டு வருடம் எவ்வளோ பாக்கியமான நாளாக இருக்கும் சுபவுக்கு எலும்ப கடை அப்படியே அப்படியே நோம்பு இரவுக்கு நீ எத்த வச்சிருக்க எங்களுக்கு தெரியும் மணிக்கு இப்போ சிலர் சொல்லலாம் கிடைக்க சாப்பிட்டுட்டு சொல்லாம் கிடைக்கிருந்து சாப்பிட்டு பெருமதி நாளுடைய பெருமதி எழுந்திராதி அந்தளவு பெருமை அந்த நோன்பு கலா இருந்தாலும் பெண்களுக்கு நோம்புடைய கலா இருந்தாலும் இதை பிடிங்க நியமிக்க சகோதரர்களே ஏழாவது சிறப்பு இது எட்டாவது சிறப்பு சொன்னார்கள் நரகத்தில் இருந்து விடுதலை செய்யக்கூடிய நாட்களில் ஆக அதிகமான விடுதலை செய்யும் நாள் அரபா நாள் அரபா நாள் பல லட்சக்கணக்கான மனிதர்கள் அல்லாஹ் நரகத்திலிருந்து விடுதலை செய்கிறார் நாங்களும் அதிலிருந்து விடுதலையான அந்த நாள் இவாதத்திற்கணுமே சகோதரிகளே ஒன்பதாவது சிறப்பு சகோதரர்களே சொன்னார்கள் சல்லல்லாஹு அலையுவ செல்லம் எவ்மு ஆரஃபா ஒயவுமு நஹர் ஒ ஐயா மு தஷ்ரீக் ஈதுனா அஹ்லுல் இஸ்லாம் ஒஹி ஐயா மு அக்லின் வஷுரு சொன்னாங்க அரஃபாவுடைய நாள் பிறை ஒன்பது ஒயவுமு நஹர் எவன் என்றால் அடுத்த நாள் பெருநாள் பிறை பத்து ஒதுகியா கொடுக்கக்கூடிய நாள் நாங்கள் ஒதுகியா கொடுப்போம் ஹஜ்ஜில் உள்ளவங்க ஹதி கொடுப்பாங்க சல்லாஹூ அலைவசல்லம் தண்ட தலைமுடியை வலிச்சிட்டு நூறு ஒட்டகம் கொடுத்த நாள் எவ்வளோ பெரிய சந்தோஷமான நாளாக இருக்கு நீங்கள் வாழ்க்கையில் உங்களோட பணத்தால் ஒரு ஐம்பது ஒட்டகம் கொடுத்து என்ற சதக்கா எவ்வளோ பெரிய சந்தோஷமான நாள் அவங்களுக்கு இருக்கு நபியோங்க ஏன் அந்த நாள் நூறு ஒட்டகம் கொடுத்தாங்க பெருநாள் தினம் அதுக்கு பிறகு மூன்று நாள் வரும் ஐயாமு தஸ்ரி பிறை பதினொன்று பிறை பன்னெண்டு பிறை பதிமூணு சொன்னாங்க எங்கட பெருநாள் அது அந்த நாளில் நோம்பு பிடிக்கிறது ஹராம் ஐயாமு அக்லின் வ ஷுர்பு சாப்பிட்ற குடிக்கிற நாள் அது நியமிக்க சகோதரர்களே இந்த ஒன்பது சிறப்புகள் நிறைந்த ஒரு நாள் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை வர இருக்குது ஜும்மாவுக்கு வராதவங்களுக்கும் விளங்கப்படுத்து இதை மிஸ் பண்ணிடாதீங்க ஹசரத் அப்துல்லா பின் அப்பா ஹரதியல்லான்னு ஹஜ்ஜிக்கு வந்திருந்தார் அரஃபாவுடைய தினம் மக்கள் எல்லாம் பேசிட்ருக்கிறாங்க என்ன செஞ்சாங்க தெரியுமா அவ்வளோ மக்களும் பார்க்க வந்தாங்க இவ்வளோ பெரிய முஃபஸ்ஸிர் வந்திருக்கிறாரே ஹஜ்ஜிக்கு ஹஜ்ஜில் வந்து என்ன செஞ்சாங்க சூரத்துல் பக்ராவ் அப்படியே ஓதி விளக்கம் சொன்னார் அப்படியே விளக்கம் சொன்னார் சொல்கிறாங்க அந்த பயானை கேட்டவங்க யகூதிகள் கேட்டிருந்தா அந்த இஸ்லாத்துக்கு வந்திருப்பாங்க அப்படி பயானாக இருந்தது அரஃபாவில் அதோட ஆச்சரியம் என்ன தெரியுமா அல்லாஹான் அரஃபாவுக்கு வந்தாங்க தன்னுடைய அறுபத்தி மூன்றாவது வயது அரஃபாவில் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க ஹலீஃபா உமர்ருதியான் அவங்கள அரஃபால் ஒரு வித்தியாசமான துவாவுன்னு கேட்டாங்க உமர்ரு அல்லான் கையை தூக்கி யா ல்லா யா ல்லா என்னை முடியெல்லாம் நிறைத்து விட்டதுயா என்னுடைய ஆட்சியும் நீண்டு விட்டது யா என்னை கைப்பற்றி கொள்ளுன்னு துவா கேட்டான் என்ன மௌத்தாக்கிறேன்னு துவா கேட்டேன் அதோட சேர்த்து கேட்டாங்க எனக்கு மௌத்த தாயா ஹஜ்ஜ முடிச்சிட்டு வந்தாங்க உமர் ரூ மதீனாவில் இவங்க தான் சுபகு தொழுவிப்பாங்க உமர் ரதி அல்லாஹ் சகோதரர்களே சுபகு தொழுவிப்பதற்காக ஒரு வருடம் போக இல்லை அடுத்த துல் ஹஜ்ஜிக்கு இடையில் சுபகுக்கு சஃப்ல நின்று இஸ்தவூண்டாங்க அவ்வளோதான் சஃப் நேராக்குங்கண்டாங்க ஒருவன் பாஞ்சி வந்தான் அபு லு ஆ என்ற மஜூசி முகிலத்துபுடு ஷபா ரதி அல்லாஹுடைய அடிமை வந்து உமர் ரதி அல்லாஹுடைய வகுத்திர கத்தியால் குத்தினான் இவ்வளோ பெரிய ஹலீஃபா நாங்கள் இன்றைக்கு நினைக்கிறோம் எங்களுக்கு விரோதி இல்ல எதிரி இல்லை நாங்கள் நல்லெண்ணத்துடைய உச்சகட்டத்துக்கு போயிட்டோம் உங்களுக்கு விரோதி இல்லை எனக்கு விரோதி இல்லை அப்ப உமரதியா கிழந்தது யார் இவரை விட ஒரு நீதமானவர் உலகத்தில் வாழ்ந்தாரா எவ்வளோ நல்லவர் இந்த சமூகம் நல்லவர்கள் யாரையும் விட்டு வைக்கவில்லை தக்பீர் கட்டினது மட்டும் தான் குத்திட்டார் அதுவும் வாழ அவர் நாற்பது நாட்கள் நஞ்சில ஊற வச்சுருந்த உமரதியல்லாஹன் அவங்க இந்த நிகழ்வு நடப்பதற்கு இரண்டு வாரங்களுக்கு முன்னால் ஒரு கனவு கண்டாங்க அந்த கனவுல சேவல் அவங்கள வந்து கொத்துற மாதிரி கனவு கண்டாங்க சேவல் கொத்துவதை போல கனவு கண்டால் அபாயமான கனவு உமரதியல்லான் நெஞ்சில ரெண்டு குத்தும் தொப்புல ஒரு தான் குத்தப்பட்டிருந்தது அப்படியே கீழே விழுந்துட்டாங்க உமர் ரத்தியல்லான் இவன் என்ன செஞ்சான் இருந்த பேரை கொலை செஞ்சுட்டான் குத்திட்டே போனருக்கு மேல சுபகு நேரம் இருட்டு ஒரு சஹாபி என்ன செஞ்சார் தன்ட உடம்புல இருந்த உடுப்பை தூக்கி அவன்ல போட்டார் அவன் உடனே தன்னை தற்கொலை செய்து கொண்டான் உடனே அப்துல் ரஹ்மானு அவுஃப் ரதியல்லான் முன்னுக்கு போய் சுபக தொழுவிச்சார் சுபகு முடிந்ததோட ஹசரத் உமர் ரதியல்லான்னு அவங்களுக்கு தான் கொஞ்சம் நினைவு வருது கேட்டாங்க யார் என்ன கொலை செய்தது என்ன அவர் முஸ்லீம் கொலை கூடாது அவன் தப்ப மாட்டார் சொன்னாங்க இப்படித்தான் முகேரத்து முனி ஷபார் ரவி அல்லாவுடைய அடிமை தான் உங்களை கொலை செய்தது உங்களுக்கு குத்தியது அந்த நேரம் கேட்டால் நான் சுப தொழுதுட்டேனான்னு கேட்டாங்க இல்லை நீங்கள் இன்னும் சுப தொழல் இல்லை சூரியன் உதிக்குது உடனே எழும்பி தக்பீரை கட்டினாங்க ரத்தம் ஓடுது சுபக தொழுதுட்டாங்க சுபக தொழுதற்கு பிறகு அவங்களுக்கு நபீத் கொண்டு வந்து கொடுத்தாங்க ஈச்சம்பளத்துடைய சாறு அதை குடித்ததோட அந்த குத்தப்பட்ட இடத்தால வெளியே வருது அப்ப சொன்னாங்க சஹாபாக்கள் எல்லாம் இது உங்களோட கடைசி நாள் மாறி விளங்குத மாறும் அதே போல கடைசி நாளாக மாறியது உமர் ரூபி அல்லாஹுடைய அரஃபாவுடைய துவா இருக்கிறதே சகோதர்களே அது சாதாரண துவா அல்ல சாதாரண துவா அல்ல உமர் ரூபி அல்லாஹான் கடைசி நேரம் மகனை கூப்பிட்டு சொன்னாங்க மகன் என்ன கடன் எவ்வளவு இருக்குதுன்னு பாருங்க கணக்கு பார்த்தார் எண்பது நாயிரம் சொச்சம் சொன்னார் கடன்களை கொடுத்துரு மகனே சொல்லிட்டு அடுத்தது சொன்னார் போய் ஆ இஷாரு அல்லாஹோ அண்ணா அடத்த போய் கேள் என்னுடைய ஜனாசாவையும் முஹம்மது சல்லாஹோ அலஹி வசல்லம் அபுபக்ரதி அல்லாஹோ நான் அவங்களுக்கு பக்கத்துல அடக்கலாமான்னு கேட்டுட்டு வா இப்போ அப்துல்லாபின் உமர் ரதி அல்லான்னு போறார் ஆயிஷா இஷா ரூதிய அழுதுட்டு இப்படித்தான் வாப்பா கேட்டார் அடக்கேலுமா அந்த பச்சை புப்பா இருக்குது அதுக்குள்ள ஆ இஷாருதியான்னா சொன்னாங்க அந்த இடத்த நான் எனக்கி வைத்திருந்தேன் ஹலீஃபா கேட்கறதால விட்டுத்தாரே உமருதியான்னு சொன்னாங்க நான் ஹலீஃபாவாக இருந்ததால் தந்திருக்கலாம் என்னை ஜனாசாவை எடுத்துட்டு போய் கேள் இப்போ ஹலீஃபா இல்லை ஜனாசா வருது அடக்கேலுமா அனுமதி தந்தா அடக்கு இல்லைன்னா வக்கீல அடக்கியிருந்தார் அதே போல அனுமதி கொடுத்தாங்க ஹஸ்ரத் உமர் ரதி அல்லாஹான் அபுபக் ரதி அல்லாஹுடைய கபருடைய தோல் புயத்துக்கு கீழ் அவர்களுடைய ஜனாசா அடக்கம் செய்யப்பட்டது சகோதரர்களே அரஃபாவுடைய துவா இருக்குதே நினைக்க முடியாதவைகள் எல்லாம் நடக்கும் அதில் அதனால தான் ஹஜ்ஜில் இருக்கக்கூடியவங்க இந்த பயானை கேட்பீங்க தயவு செய்து எங்களுக்கும் துவா செய்ங்க அரஃபாவுடைய தினத்தில் முழு முஸ்லீம்களுக்கும் சமூகத்துக்கும் துவா கேளுங்க இந்த சமூகத்துடைய உயர்வில் சமூகத்தில் இருக்கும் முனாஃபிக்குகள் அழிய வேண்டும் அப்பொழுதுதான் இந்த சமூகம் முன்னேறும் இந்த சமூக முன்னேற்றத்திற்காக இந்த உலக முஸ்லீம்களுக்காக துவா செய்யக்கூடிய தினம் ஆகவே இந்த ஒன்பது சிறப்புகள் நிறைந்த ஒரு தினம்தான் தவற விட்டு விடாதீர்கள் சந்தர்ப்பத்தை நோன்பு பிடித்து விக்கிர் செய்து அல்லாஹுடத்தில் துவா செய்து உயர்ந்தவர்களாக மாறுவோம் எல்லாம் அல்லாஹ் அந்த அரஃபாவுடைய தினத்தை அடையும் பாக்கியத்தை நசீவாக்குவாயாக அந்த நாளையில் நோன்பு நோற்றி துவா செய்து ஓதி உன்னை நெருங்கும் பாக்கியத்தை நசீவாக்குவாயாக ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை நசிவாக்குவாயாக மெம்ராவுடைய பாக்கியத்தை நசிவாக்குவாயாக அந்த நாள் நோம்பு பிடிக்கும் பாக்கியத்தை தருவாயாக நல்லடியார்கள் கூட்டத்தில் யா அல்லாஹ் எங்களை சேர்த்தருள்வாயாக எங்களுடைய கடைசி வார்த்தை லா இலாஹில் முஹம்மது ரசூலுல்லா என்ற கலிமாவோடு உயிர் பிரியும் பாக்கியத்தை நசீவாக்குவாயாக الحمد لله والصلاة والسلام على رسول الله أشهد أن